டெல்லி உயர்நீதிமன்றத்தினுடைய தீர்ப்பு வருகை தந்திருக்கிறது. அந்த தீர்ப்புல ஓபிஎஸ் சிபிஎஸ் தலைமையிலான அணிக்கு தான் இரட்டை இலை சின்னம் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. உங்களுடைய கருத்து என்ன சார்?
இந்த தீர்ப்பு வரப்போகுதுன்னு ரெண்டு நாள் முன்ன ஓ பன்னீர்செல்வம் சொல்றாரு. ஏற்கனவே வந்து அதிமுக கூட நெருக்கமா, அதிமுக பிஜேபி கூட நெருக்கமா இருக்கிறத வச்சு பல தீர்ப்புகள் மக்கள் பார்த்துருக்காங்க, என்னென்ன தீர்ப்புகள் வந்ததுன்னு. இப்போ வந்து அலையன்ஸே ஊர் ஊரறிய அலையன்ஸ் போட்டிருக்காங்க, இதையே மக்கள் வாட்ச் பண்ணிட்டு தான் இருக்காங்க. இதெல்லாம் எங்களுக்கு பின்னடைவுலாம் இல்லை. நாங்கள் அந்த கட்சியும் சின்னத்தையும் மீட்டெடுக்கிறதுக்காக அந்த கேஸை போட்டோம். இப்போ வந்து அதே உயர் உச்ச உயர்நீதிமன்றம் குக்கரை வந்து யாருக்கும் கொடுக்கக்கூடாது பதினஞ்சு நாளைக்குன்னு சொல்லி ஒரு தீர்ப்பு, ஒரு ஒரு உத்தரவும் அதில் இருக்கு. அதனால நாங்கள் அப்பீலுக்கு போய் குக்கர் சின்னத்தை வாங்குவோம். இதுக்கும் அப்பீலுக்கு போவோம், குக்கர் சின்னத்துக்கும் போவோம்.
சார், அதிமுக பாஜக இரண்டும் கூட்டணி அமைச்சிருக்கிறது தான் இந்த தீர்ப்புக்கான முகாந்திரம் அப்படின்னு நீங்க சொல்றீங்களா?
ஏன் பன்னீர்செல்வம் எப்படி சார் ரெண்டு நாள் முன்ன ஒன்றாம் தேதிக்குள்ள நல்ல தகவல் வரும்னு சொல்றாரு? அதை வச்சு தான் நான் சொல்றேன். நான் சொல்ல இதை அவர் சொன்னதை வச்சு நான் சொல்றேன்.
சார், இது தீர்ப்பு வெளியே இருந்திருக்கு. இனி சார்ந்து மேல்முறையீடு செல்வதற்கான ஏதேனும் வாய்ப்பு இருக்கா? செய்ய போறீங்களா?
மே மேல் அவசியம் அவசியம் மேல்முறையீடு செல்வோம், அவசியம் மேல்முறையீடு செல்வோம். இடைக்கால தீர்ப்பு, அது மேல்முறையீடு முடிகிறது லேட் ஆகிற மாதிரி இருந்ததுன்னா இடைக்கால தீர்ப்பா குக்கரை வாங்கிக்குவோம்.
இல்ல, ஒரு குறிப்பிட்ட ஒரு விஷயம் சொல்றாங்க, அதிமுகவுல ஒரு கட்சியினுடைய நாடாளுமன்ற உறுப்பினர்கள் சட்டமன்ற உறுப்பினர்கள் யார் பக்கம் அதிகமாக இருக்கிறாங்களோ அவங்களுக்கு தான் சின்னம் ஒதுக்கப்படும் அப்படின்னு ஒரு முன் தீர்ப்பினுடைய அடிப்படையில சொல்றாங்க.
சார் இல்லை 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 முன் தீர்ப்பும் கிடையாது, பின் தீர்ப்பும் கிடையாது. இது எலெக்ஷன் கமிஷன் எடுத்த ஸ்டாண்டு. அதிமுக பைலாவை பார்க்கணும்ல. உலகத்தில் இருக்க கட்சியெல்லாம் பைலா பார்க்குறீங்க, எங்கள் கட்சி பைலாவை ஏன் பார்க்க மாட்டீங்க? எங்கள் கட்சியில் பொதுச் செயலாளர்ன்றவர் தான் முடிவெடுக்கிறதுக்கு தகுதி படைத்தவர். இது போன்ற துறை அமைப்பாளர், அமைப்பாளர், துறை அமைப்பாளர்லாம் அந்த மாதிரி எதுவுமே கிடையாது. தொண்டர்கள் தான் வந்து இப்போ பொதுச் செயலாளர் தேர் தேர்ந்தெடுக்கணும். பொதுச் செயலாளர் பதவி நிரந்தரமாக இருக்கணும். இதுதான் புரட்சி தலைவனுடைய அந்த அதை அந்த பைலால எழுதப்பட்டது புரட்சி தலைவர் இருக்கும்போது. இந்த ரெட்டையில அவங்ககிட்ட இருக்கிறதுனால போய் இப்போ ஜெயிச்சிருவாங்கன்ற கற்பனையும் வேணாம். எல்லா இடமும் அவங்க சே அவங்களும் அவங்க சேர்ந்துருக்க இடமும் டெபாசிட் போக வைப்போம் தமிழ்நாட்டில்.